நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள்.
அன்புள்ள செந்தில்குமார் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். நம்ம நாடு கடல், நிலம், மலை என எல்லா இயற்கை வளங்களும் நிறைந்த நாடு. இந்தியாவின் மிகப்பெரிய துறைமுகங்களில் ஒன்று மேற்கு வங்கத்தைச் சேர்ந்த டைமண்ட் ஹார்பர் துறைமுகம். இதன் கடல் மட்டம் பெருமளவில் உயர்ந்திருப்பதா மத்திய புவி அறிவியல் துறை அமைச்சகம் தெரிவிச்சிருக்கு. ஏன் கடல் மட்டம் உயர்ந்திருக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரையிலான காலத்தில் டைமண்ட் ஹார்பரின் கடல் மட்டம் ஆண்டுதோறும் ஐந்து புள்ளி ஒன்று ஆறு மில்லிமீட்டர் உயர்ந்துள்ளதா புவி அறிவியல் துறை அறிவிச்சிருக்கு. போன நூற்றாண்டுல உலகம் முழுக்க இருக்கும் கடல்களின் நீர்மட்டம் சராசரியா ஒரு வருடத்துக்கு ஒன்று புள்ளி எட்டு மில்லிமீட்டர் அதிகரித்திருப்பதா பருவநிலை மாற்றத்துக்கான சர்வதேச அமைப்பு தெரிவிச்சிருக்கு. குஜராத்தில் இருக்கும் கண்ட்லா துறைமுகம் ஆண்டுதோறும் மூணு புள்ளி ஒன்று எட்டு மில்லிமீட்டர் கடல் மட்ட உயர்வை சந்தித்து வருது. மேற்கு வங்கத்தில் இருக்கும் இன்னொரு துறைமுகம் ஹால்டியா ரெண்டு புள்ளி எட்டு ஒம்பது மில்லிமீட்டர். போர்ட் பிளேர் அந்தமான்ல இருக்கு ரெண்டு புள்ளி ரெண்டு மில்லிமீட்டர் கடல் மட்ட உயர்வை சந்திக்கின்றன. செந்தில்குமார் சார், கடலில் புயல் உருவாவது, சுனாமி, கடற்கரைகளில் வெள்ளம், கடற்கரையில் மண் அரிப்பு உண்டாவதுன்னு கடலில் நீர்மட்டம் உயர்வதால் ஏற்படும் பாதிப்புகளை பட்டியலிடலாம். பருவநிலை மாற்றங்கள் தான் கடலில் நீர்மட்டம் அதிகரிப்பதற்கான காரணங்கள்னு சூழலியலாளர்கள் கணிக்கிறாங்க. பூமியில் நிலவும் பருவநிலை மாற்றத்தின் காரணமா அண்டார்டிக் மற்றும் கிரீன்லாண்டில் இருக்கும் பனித்தகடுகள் உருக தொடங்கியிருக்கு. இதன் காரணமா கடலில் நீர்மட்டம் உயர்வடையுது. பூமியின் பெரும்பான்மை பகுதிகளை அண்டார்டிக் மற்றும் கிரீன்லாண்டில் இருக்கும் பனித்தகடுகள் தான் ஆக்கிரமிச்சிருக்கு. அதனால தான் பருவநிலையில் மாற்றம் ஏற்படும் போது இந்த பனித்தகடுகள் பாதிக்கப்படுகின்றன. இதன் விளைவால் பூமியில் உள்ள கடல்களின் நீர்மட்டம் அதிகரித்து வருது. கடல்ல நீர்மட்டம் உயர்வதால் மனித இனத்துக்கு ஏகப்பட்ட பாதிப்புகள், பிரச்சனைகள், சிரமங்கள். கடல் நீர்மட்டம் உயர்வதற்கு நாம தான் மறைமுக காரணம்ங்கிறத நாம இன்னும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறோம். இதோடவா நாம கடலையும் கடல்ல வாழும் உயிரினங்களையும் எவ்வளவு சிரமப்படுத்துறோம். தெரிந்தோ தெரியாமலோ இதெல்லாம் தொடர் நிகழ்வுகளா நடைபெற்று கொண்டே இருக்கு. நாம் ஏற்படுத்தும் கழிவுல சுமார் பத்து சதவீதம் பிளாஸ்டிக் தான். அதே போல கடலின் அடியில் குவிந்து கிடக்கும் கழிவுகள்ல சுமார் தொண்ணூறு சதவீதம் பிளாஸ்டிக் தாங்கிறாங்க. இப்போ இருக்கிற இந்த பிளாஸ்டிக் கழிவுகள் எல்லாத்தையும் ஓர் இடத்துல குவிச்சா அதன் உயரம் எவரெஸ்ட் சிகரத்தை விட உயரமா இருக்குமா. அவ்வளவு பிளாஸ்டிக் பயன்பாடு பயன்படுத்தின பிறகு தூக்கி வீசுறோம். இப்போ போற இந்த பிளாஸ்டிக் பயன்பாடு வேகம் இப்படியே போச்சுன்னா அடுத்து வரும் இருபத்தஞ்சு முப்பது ஆண்டுகள்ல கடல்ல இருக்கும் மீன்களின் எடை அளவுல பிளாஸ்டிக் குப்பைகள் பூமியில் சேர்ந்துவிடும் அபாயம் உண்டு. அவ்வளவு குப்பைகள் சேர்ந்துருமா, பிளாஸ்டிக் குப்பைகள். செந்தில்குமார் சார், பிளாஸ்டிக் மட்டுமா? தினசரி நாம பயன்படுத்தும் மின்னணு பொருட்கள், செயற்கை உறுப்புகள், வெப்பத்தடுப்பு ஆடைகள், குழாய்கள், மேஜை, நாற்காலி ஆகிய பல்வேறு பொருட்கள் பிளாஸ்டிக்கினால் ஆனவை. பிளாஸ்டிக் இல்லாத உலகம் எப்படி இருக்கும்னு நம்மளால கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு நீக்கமர நிறைஞ்சிருக்கு. எந்த அளவுக்கு பிளாஸ்டிக் பயன்பாட்டை குறைக்க முடியும் அல்லது நிறுத்த முடியும்னு சிந்தித்து மாற்று ஏற்பாடுகளை கண்டுபிடிக்கணும். இது எளிதான பணி அல்ல. ஆனாலும் விடை கண்டுபிடிக்கலன்னா நமக்கு நாமே குழி வெட்டிக்கிறோம்னு அர்த்தம். அப்புறம் ஒரு முக்கிய செய்தி, இன்னைக்கு இந்திய ஒலிபரப்பு தினம். உங்க வீட்டுக்காரம்மா ஆனந்தி ஓர் ஒலிபரப்பாளர். இந்த கடுதாசி மூலமா அவர்களுக்கும் எல்லா வானொலி ஒலிபரப்பாளர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வது உங்கள் மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள் கேட்டீர்கள்.